அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஜாகிர் ஹுசேன் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, நமது வீட்டில் உள்ள பருவ வயது அடைந்தவர்களுக்கு நம்ம வீட்டிலேயே உள்ள கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த பருவ வயது என்பது இன்றைய நம்ம சொல்வதாக இருந்தால் டீனேஜ் பருவம். அதாவது அந்த அவங்களுடைய உணர்வுகள், ஹார்மோன்கள் எல்லாம் சுரக்கக்கூடிய ஒரு பருவமாக இருக்கிறது. அதில் வந்து ஒழுக்கம் சம்பந்தமாக மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த ஒழுக்க நெறிமுறைகளை என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்கணும். பெண்களாக இருந்தால் அந்த ஹிஜாப் அணிவது சம்பந்தமாக, அதே மாதிரி மற்றவர்கள் முன்னாடி மகரமான உறவுகள் முன்னாடி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மகரமல்லாத உறவுகள் முன்னாடி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒழுக்க முறையை சொல்லிக் கொடுக்கணும். வெளியே செல்வதாக இருந்தால் அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பதை குடும்பத்தார்கள் கண்காணிக்க வேண்டும். அவர்களுக்கும் முறையான ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி பருவ வயது அடைந்திருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் அந்த வயசுல வந்து கெட்டு போகிறதுக்கு உண்டான எல்லா வாசல்களுமே அவங்களுடைய ஹார்மோன்கள் சொல்லும். எல்லாமே ஜாலியாக, கேலியாக, விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வயசு. அந்த வயசுல அவர்களை வந்து இறை இறைவனுடைய போதனையை கொண்டும் நரகத்தை கொண்டும் அவர்களை எச்சரித்து என்ன செய்யணும், நல்வழிப்படுத்த வேண்டும். இந்த வயசுல வந்து அந்த பருவ வயது குழந்தைகளை வந்து முழுக்க முழுக்க கண்காணிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த இயற்கையாகவே அந்த சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் அவர்களை தவறான வழியில் இட்டு செல்லக்கூடிய காரணத்தினால அவர்களிடத்துல நண்பர்களாக பழக வேண்டும். அவர்களுடைய விஷயங்கள் அனைத்திலையும் நம்ம என்ன செய்யணும், பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய வெளியே போயிட்டு வரக்கூடிய அவங்களிடத்துல என்ன நடப்புகள், என்ன செய்திகள் எல்லாத்தையும் என்ன செய்யணும், நட்பு ரீதியாக பழகி கொள்ளக்கூடிய காரணத்தினால் அவர்களிடத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம என்ன செய்யலாம், உணர்ந்து கொள்ளலாம். அதுபோக வந்து அவர்களை முறையாக தொழுகிறது அவங்களுக்கு கடமையாக போயிடும். பருவ வயதை அடைந்திட்டால் அவர்களுக்கு அவர்கள் மீது வணக்கங்கள் கடமையாயிரும். தொழுகை என்பது முறையாக தொழுகிறதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், நோன்பு நோக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், இன்ன மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் என்ன செய்யணும், வளர்க்க வேண்டும். அது மாதிரி பெண்களாக இருப்பார்களே ஆனால் குடும்ப குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய, குழந்தை பெறக்கூடிய அந்த மாதிரியான பெண்களாக ஆகுவாங்க. அப்போ அவர்களுக்கு உண்டான அந்த வழிமுறைகள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அதுக்கெல்லாம் என்ன செய்யணும், செஞ்சு கொடுக்க வேண்டும். இதெல்லாம் அந்த குழந்தைகளை பராமரிக்கக்கூடியவர்கள் முறையாக என்ன செய்யணும், செய்யணும். குறிப்பாக வந்து இந்த மகரம் மகரம் இல்லாத, அதாவது திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்ட உறவு உறவுகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ளணும், திருமணம் முடிக்க அனுமதிக்கப்பட்ட உறவுகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பாக சொல்லி சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி தொழுகையான தொழுகை வந்து கடமையாகிவிடும். முறையாக அவர்களுக்கு தொழுகை போன்ற அந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கும், இறைவனை பற்றி உண்டான அச்சம், மறுமை பற்றி உண்டான அச்சம், நரகத்தை பற்றி உண்டான பயம், அதுகளெல்லாம் உண்டாக்கி அவர்களை நல்வழியில வளர்ப்பதற்கு நம்ம என்ன செய்யணும், கடுமையான முயற்சிகள் எடுக்க வேண்டும். அதையும் தாண்டி அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக என்ன செய்யணும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதெல்லாம் என்னுடைய குழந்தையை சாலிகான குழந்தையாக்கி தந்துரு, என்னுடைய பிள்ளைகளை ஒழுக்க நெறியோடு வாழ்வதற்கு உதவி செய்ய அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும், அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும்.